வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்கள் கடன் தீர, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்பு அதிகமாக, அதிர்ஷ்டம் பெருக என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். செல்வம் சேர என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பொதுவாவே வந்து பாருங்க, ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நீங்க. சுக்கிரன் சாட்சாத் மகாலட்சுமியினுடைய சொரூபம். அப்ப நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? எளிமையான ஒரு வழிபாடு இருக்கு. என்ன அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. நம்ம மகாலட்சுமி, நீங்க ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, மகாலட்சுமி வழிபாடு பண்ணோம். மகாலட்சுமி என்னைக்கு வழிபாடு பண்ணோம்? வெள்ளிக்கிழமை வெள்ளி ஆஹ் வெள்ளி ஓரை, அதாவது சுக்கிர ஓரை அப்படிம்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, அதுக்கப்புறம் திருப்பி அது ரிப்பீட் ஆகும். அந்த சுக்கிர ஓர காலகட்டத்துல நம்ம மகாலட்சுமி தாயாரோட போட்டோவை முன்னிறுத்தணும். தாயாருக்கு மல்லிகைப்பூ மாலை, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா செண்பகப்பூ, சாமந்தி பூ, இது ஏதாவது ஒரு பூ, முல்லைப்பூ, இருவாட்சி, இப்படி என்ன பூ கிடைக்குதோ மறிக்கொழுந்து எந்த பூனாலும் அதை மாலையா போட்டு, சின்ன மாலையா போட்டுக்கலாம், இல்ல உதிரி பூவாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தாயாருக்கு ரெண்டு பக்கமும் அழகா ரெண்டு அகல் விளக்கு, இல்ல ஒத்த அகல் விளக்குனாலும் நெய் விளக்கு போட்டு முடியும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாமரை தண்டு திரி போட்டுக்கலாம். தாமரை தண்டு திரி போட்டு நம்ம கிழக்கு பார்த்தா மாதிரி போட்டோவை முன்னிறுத்தி விளக்கு வச்சு மகாலட்சுமி தாயாரோட பதிக ஒரு மந்திரம் ஏதாவது பாராயணம் பண்ணணும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம், இல்ல மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிடலாம். பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது பால் சார்ந்த பொருட்கள் ஏதாவது நிவேதனம் பண்ணிட்டு தாயார்கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டிக்கணும். இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை நம்ம வேண்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை, மூணு வெள்ளிக்கிழமை பண்றீங்க. பெண்கள் தான் பெரும்பாலும் பண்றாங்க, ஜென்ஸும் பண்ணலாம், உங்க சௌரியம் தான். வழிபாடு ஆண்கள் வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்றது இல்லை. என்ன ஆண்களுக்கு நேரம் பெருமளவு இல்லாதனால நாங்க பெண்கள் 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 சொல்றோம். அப்ப தாயாருக்கு நிவேதனம் பண்ணிட்டு தீட்டு காலங்கள்ல இப்ப மூணு வாரம் செய்றீங்க, தீட்டு காலங்கள் வந்துருச்சு, அந்த காலங்களை விட்டுட்டு திருப்பி நாலாவது வாரம், அந்த மாதிரி இருபத்தி ஓரு வாரம் நீங்க செய்யறீங்க அப்படின்னு போது கடன் பிரச்சனை முழுசும் நீங்க பெறும். கூட உழைங்க உழைங்க, சம்பாதிக்கிறதுக்கான வழியும் தேடுங்க. தாயாரே அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுப்பா. இருந்தாலும் சொல்றேன், உழைப்பு அப்படின்றது பிரதானம். ரெண்டாவது தான் இந்த வழிபாடு அப்ப எல்லாமே சரிங்களா. அப்ப அந்த மாதிரி இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை நீங்க வேண்டும் போது மகாலட்சுமியோட கடாட்சத்தினால, மகாலட்சுமியோட கருணையினால உங்களுக்கு செல்வம் சேரும், கடன் அப்படின்றது காணாம போகும் அப்படின்னு சொல்றேன். வாழ்த்துக்கள்.